பண்ணும்போதே சார் கூட பழகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னு சொன்னேன். ஸோ அங்கேருந்தே என் லைஃப் வந்து ஒரு பெட்டரான ஒரு பிளேஸ்க்கு போயிடுச்சு.
குட் பேட் அக்லி படத்தின் இயக்குநரான RK Ravichandran சூதுகம் 2 படத்திற்கு ப்ரமோஷன் விழாவுக்கு வந்தவர் ஒரு புதிய குண்டத்துக்கு போட்டுட்டு போயிருக்காரு.
அப்போவே.
அது எந்த குண்டான்னு நமக்கு வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்று இந்தியாவின் வரலாறு.
CBM Tamil media உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். குட்பேட் அக்லி படம் இப்போ எந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக குட்பேட் அக்லியும் படம் எல்லாமே முடிஞ்சு ரெடியாக இருக்கிறது. அதுவும் பொங்கலுக்கு வர்ற தயாரான ஒரு படம் தான். இந்த விடாமுயற்சியை கணக்கில் வச்சு தான் அந்த குட்பேட் அக்லி பின் வாங்கி இருக்கிறேன்னு முதல்ல சொன்னாங்க. அது மே மாசம் வரப்போகிறேன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா RK Ravichandran வந்து அந்த குட்பேட் அக்லி படம் வந்து நாங்கள் பொங்கலுக்கு இறக்கியே தீருவோம் என்று ஒரு முடிவோட பேசியிருக்கிறார் என்று சொல்கிறாங்க. நானும் பார்த்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில வந்து அவர் சொல்றாரு, குட்பேட் அக்லி நாங்கள் பொங்கலுக்கு தான் இறக்குவோம், பொங்கலுக்கு இறக்குற இவ்வளவு முடிவுல தான் இருக்கோம், நாங்கள் அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டோம் அப்படி வந்து பிடிவாதமா சொல்லியிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது வந்து ரெண்டு அஜித் படமும் நம்ம பொங்கலுக்கு மோதப்போகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. அதற்கிடையில நம்ம விடாமுயற்சிக்கு இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை உருவாயிருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் சரி சால்வ் ஆயிட்டதுன்னா நிச்சயம் விடாமுயற்சி பொங்கலுக்கு வர்றதுல எந்த தடுப்பும் இல்லை. ஆனா குட்பேட் அக்லி வந்து பொங்கலுக்கு வரப்போகிறதா என்று பார்க்கும்போது வந்து ரெண்டு படம் வரும்போது வந்து ஒரு பெரிய படம் ரெண்டு படம் சேர்ந்து இறங்கும் போது வந்து செம ஒரு இடி இடிக்கும். ஆனா ரவி கே சந்திரன் வந்து RK Ravi K சந்திரன் வந்து இந்த படத்தை நாங்கள் பொங்கலுக்கு தான் கொண்டு வருவோம், படம் சிறப்பாக வந்திருக்கு, படம் உண்மையிலே அஜித் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு விருந்தாக இருக்க போகிறது, இதை ரொம்ப நாள் நீட்டினா எங்களுக்கு சரியாகாது, இந்த படத்தை நாங்கள் பொங்கலுக்கு இறக்கி ஆகும், அதில் நான் ரொம்ப வெயிட் பண்ண வேண்டியது வரும், இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் இந்த படத்தை இறக்குவதற்கு வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், அதனால எங்களுக்கு சூட்டோட சூட்டோட இந்த படத்தை இறக்கி ஆகும் என்று ஒரு முடிவோட தான் RK Ravichandran பேசியிருப்பதை பார்க்கும்போது அஜித் ரசிகர்களுக்கு பயங்கர குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன்னு தான் சொல்றேன். மீண்டும் இது போன்ற தகவலை உங்களுக்கு சொல்வதை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்று இந்தியாவின் வரலாறு.